தன்னம்பிக்கை என்பது வந்து ஒரு ரெண்டு வகைப்படும். என்னென்னா, இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் சொல்கிறத நம்ம இப்போ பெற்றோர்கள் சொல்கிறத பிள்ளைகள் கேட்கணும். இது பெற்றோர்களுக்கான தன்னம்பிக்கை. பெரியவர்கள் சொல்வதை சின்னவங்க கேட்பாங்க. குடும்ப உறவுகளில், அதாவது ஒரு அன்போட பாசத்தோடு சொல்கிறது, அன்போட உரிமையோடு சொல்லுகிற வேலையை பிறர் கேட்குறாங்களா, அதாவது உரிமையானவர்கள். ஒரு அப்பா சொல்கிற வேலையை மகன் கேட்குறானா, அப்போ அந்த அப்பாவுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அம்மா சொல்கிறத பிள்ளைகள் கேட்டால் அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு ஒரு தன்னம்பிக்கை. பெரியவங்க, அதாவது உறவினர்களாக இருக்கிற பெரியவர்கள் சொல்வதை சிறியவர்கள் கேட்க வேண்டும். அப்போ அந்த பெரியவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இது வந்து உறவுமுறை சார்ந்த ஒரு தன்னம்பிக்கை. தொழிலில் ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அதாவது ஒரு நாலு பேர்த்த நீங்கள் வேலை வாங்குறீங்களா, வேலை வாங்குறதுக்கு உங்களுக்கு தெரியுதா, அந்த திறன் உங்ககிட்ட இருக்கா, அது ஒரு தன்னம்பிக்கை. ஆனால் இயற்கை விதிமுறைப்படி தொழிலில் வந்து நீங்கள் மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாது. தொழிலில் வந்து நீங்கள் தனியாக தான் வேலை பார்க்கணும். அதான் இயற்கை விதிமுறைப்படி. வெ தொழிலில் வந்து நீங்கள் யாருக்கிட்ட யாரையும் வேலை வாங்கக்கூடாது. உங்களையும் உங்களுக்கு கீழே யாருமே நீங்கள், அதாவது உங்களையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது, நீங்களும் யாரையும் வேலை வேலை வாங்கக்கூடாது. அப்போ தொழிலில் வந்து தன்னம்பிக்கைன்னா உங்களை மட்டும்தான் நீங்கள் நம்பணும். தொழில் என் தொழில் தன்னம்பிக்கை என்பது என்னவென்றால் உங்களை மட்டுமே நீங்கள் நம்ப வேண்டும். அதுதான் தொழில் தன்னம்பிக்கை. ஆனால் ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் தொழிலெல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணுன்னா நீங்கள் சொல்கிற வேலையை உங்கள் பிள்ளைகள் கேட்கணும். அல்லது நீங்கள் ஒரு உங்கள் தம்பி வந்து நீங்கள் சொல்கிற வேலையை கேட்கணும், அல்லது உங்களுடைய தங்கச்சி வந்து நீங்கள் சொல்கிற வேலையை கேட்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க யார், குடும்ப உறவுகளில் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க யார், உறவு முறை அடிப்படையாக கொண்டு ஒரு உரிமையோடு நீங்கள் வேலை வாங்கும்போது அந்த உறவு அப்போ அவங்க சொல் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டிங்க கேட்டாங்கன்னா அது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தரும். அப்போ இது வந்து ஒரு உறவுமுறை சார்ந்த தன்னம்பிக்கை. தொழிலில் எது தன்னம்பிக்கை அப்படின்னா, இயற்கை விதிமுறைப்படி தனித்து தான் தொழில் செய்ய வேண்டும். அதனால் மற்றவங்கள வேலை வாங்குறதெல்லாம் இயற்கை விதிமுறைப்படி கிடையாது. இது செயற்கையான இயந்திர அறிவியல் உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் மற்றவங்கள நம்ம வேலை வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து செயற்கையான தன்னம்பிக்கை. இது வந்து இயற்கையான தன்னம்பிக்கை கிடையாது. தொழிலில் வந்து நான் தனித்து தான் வேலை செய்ய வேண்டும், நான் சொல்கிறத அந்த உடம்பு கேட்கணும், அதுதான் தன்னம்பிக்கை. மற்றபடி மற்றபடி நான் சொல்கிறத யாரோ ஒருத்தர் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அன்போடு சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும், அதுதான் இயற்கையான தன்னம்பிக்கை. அன்போடு சொல்கிறது. தொழில் தொழில் செய்கிற இடத்துல அன்பு கிடையாது, பாசம் கிடையாது. அதனால் தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. நாம் சொல்கிறத மட்டும்தான் நாம் கேட்கணுமே தவிர மற்றவங்க மற்றவங்கள நம்ம வேலை வாங்கக்கூடாது. ம நம்ம கீழே மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாது, நம்மளையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது. அதனால் தொழில் தன்னம்பிக்கை என்பது வேறு. தொழில் தன்னம்பிக்கை என்பது தொழில்னால் தனித்து தான் செய்வது செய்யணும். அப்போ நாம் சொல்கிறத நாம் கேட்டால் மட்டும் போதும் போதும் மற்றவங்க கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து தேவையில்லாத தன்னம்பிக்கை. தொழிலில் வந்து அது தேவையில்லாத தன்னம்பிக்கை.
அப்போ வீ தொழில் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம், ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகிறோன்னே அங்கே நீங்கள் சொல்கிறத உங்கள் பிள்ளைகள் கேட்கணும். ஒரு அண்ணன் சொல்வதை தம்பி கேட்கணும். அப்போ தான் அந்த அந்த அண்ணனுக்கு தன்னம்பிக்கை வரும். அந்த அண்ணன் மே அவன் மேலே அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்ம சொல்கிறது அவனுக்கு பெருமையாக இருக்கும். நம்ம சொல்கிறத நம்ம தம்பி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பெ பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்கணும். அப்போ தான் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அப்போ இது மாதிரி தன்னம்பிக்கைங்கிறது ஒரு குடும்பத்தில் எப்படி செயல்படுகிறது, ஒரு தொழில் செய்கிற இடத்துல எப்படி இருக்கிறது, இயற்கை விதிமுறைப்படி தொழில் செய்கிற இடத்துல எப்படி இருக்குது. நீங்கள் நாலு பேர்த்த வேலை வாங்குறது வந்து இயற்கையான தன்னம்பிக்கை கிடையாது, அது செயற்கையான தன்னம்பிக்கை. இந்த இயந்திர அறிவியல் அதான் அடிமைத்தனம் என்பது. தொழிலில் வந்து நீங்கள் சொல்கிறத செ தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை என்ன, என்னால் பத்து பேர்த்த வேலை வாங்க முடியும் அப்படின்னா அது அடிமைத்தனத்தை அடிப்படையாக கொண்ட தன்னம்பிக்கை. என்னால் ப பத்து பேரை வேலை வாங்க முடியும் அப்படின்னா தொழிலில் வந்து தொழில்னாலே அது என்னது, தனித்து செய்யப்படுவது தான். நான் நாலு பேரை வேலை வாங்குறதுலாம் வந்து தொழிலில் தொழிலில் வந்து அது செயற்கையான தொழில் தன்னம்பிக்கை, தொழில் தொழில் நடைமுறை, செயற்கையான ஒரு நடைமுறை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான ஒரு நடைமுறையை அடிப்படையாக கொண்டது. அதனால் நீங்கள் நாலு பேரை வேலை வாங்குறீங்க, பத்து பேரை வேலை வாங்குறீங்க அப்படின்னா அந்த செயற்கையான தன்னம்பிக்கையில் நீங்கள் திறன் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு அதான் அடிமைத்தனம் என்பது. அந்த அடிமைத்தனம் என்றால் என்னவென்றால் செயற்கையான ஒரு தன்னம்பிக்கை. என்னால் பத்து பேரை வேலை வாங்க முடியும், என்னால் நூறு பேரை வேலை வாங்க முடியும், எனக்கு கீழே ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அது ஒரு செயற்கையான தன்னம்பிக்கை. அப்படி ஒரு த அது ஒரு தேவையில்லாத தன்னம்பிக்கைன்னு இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது தேவை. ஆனால் எதிர்காலத்தில் அது தேவையில்லை. அப்படி ஒரு தன்னம்பிக்கை மனுஷங்களுக்கு எதிர்காலத்தில் தேவையில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேணுமானால் அது உங்களுக்கு தேவையாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அது அப்படி ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு தேவையில்லை. அதனால் நான் தன்னம்பிக்கைன்னா என்ன, இயற்கையான தன்னம்பிக்கைன்னா என்ன, செயற்கையான தன்னம்பிக்கைன்னா என்ன, தற்காலிகமான தன்னம்பிக்கை, செயற்கையான தன்னம்பிக்கை இருக்குல்ல. நீங்கள் தொழிலில் போய் நாலு பேரை வேலை வாங்குறீங்க, பத்து பேரை வேலை வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை. நம்ம கீழே நாம் சொன்னால் நூறு பேர் கேட்பாங்க, நாம் சொன்னால் ஆயிரம் பேர் கேட்பாங்க, எனக்கு கீழே ஆயிரம் பேர் இருக்காங்க, என்ன நான் என்ன சொல்கிறேன்னு எதிர்பார்த்து ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க, நான் சொல்கிறத அவங்க செய்வாங்க. அது தொழில் தன்னம்பிக்கை. அப்போ அப்படி ஒரு தன்னம்பிக்கை என்பது தற்காலிக உலகத்துக்கு மட்டும்தான், இப்போதைய உலகத்திற்கு மட்டும்தான், ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இயற்கையுடைய இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிஞ்சிரும். அதோட மனுஷங்கிட்ட இருக்கிற செயற்கையான தன்னம்பிக்கையும் அழிந்துவிடும். செயற்கையான தன்னம்பிக்கைங்கிறது என்னது? பிறரை வேலை வாங்குவது, பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்குவது. அப்படிப்பட்ட செயற்கையான தன்னம்பிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு வரைக்கும் தான். அதுக்கு பிறகு மனுஷங்களுக்கு அந்த செயற்கையான தன்னம்பிக்கை வே அந்த தன்னம்பிக்கைக்கு வேலை இருக்காது. அதனால் அதுக்கு பிறகுன்னா தொழிலில் வந்து அவங்க சொல்கிறத அவங்க செஞ்சால் மட்டும் போதும், தனித்து தான் செய்வார்கள். எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்து நீ தனித்தனியாக வேலை செய், இன்னொருத்தர் சொல்கிறத நீ செய்யாத, நீயும் யாருக்கும் வேலை சொல்லாத, உன் விளைநிலத்தில் யாரையும் கூலி ஆட்களாக பயன்படுத்தாத, நீ மட்டுமே உனது வேலைகளை செய்ய வேண்டும், உனது விவசாயத்தை உனக்கு தேவையான உணவை நீ மட்டுமே உற்பத்தி செய்ய வேண்டும். அது அது மாதிரி நீ நீ மட்டுமே செய்யக்கூடிய அளவுக்கு பிறரை எதிர்பார்க்காமல், பிறரை வேலை வாங்காமல் நீ மட்டுமே செய்கிற அளவுக்கு உன்னுடைய வேலையை எளிதாக மாற்றிவிடு, உன்னுடைய விவசாயத்தை எளிதாக மாற்றிவிடு. இந்த தானியங்களெல்லாம் வெ விதைச்சிக்கிட்டு இருக்காத, தானியங்கள் எல்லாம் விதைக்காமல் தானியங்களை உணவாக உண்ணக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், இது மாதிரி இதுதான் மனித உணவுகள். மனித உணவுகளை நீ உற்பத்தி செய்தால் மனித உணவுகளை உற்பத்தி செய்கிற அந்த விவசாய முறை என்பது எளிதானது. அதுக்கு பிறரை வேலை வாங்கி தான் அந்த வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நாமளே நம்ம நம்ம அந்த வேலையை செஞ்சால் போதும். தனித்து செஞ்சாலே அந்த வேலையை செய்திட முடியும். அப்போது இந்த செயற்கையான தன்னம்பிக்கை என்பது பிறரை வேலை வாங்குவது. பிறரை வேலை வாங்குவதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவசியமில்லை. தற்போது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் பிறரை வேலை வாங்காமல் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு தொழில் செய்ய முடியாது. பிறரை வேலை வாங்குவது, ஒரு தொழிலில் போய் பிறரை வேலை வாங்குற மற்றவங்களை வேலை வாங்குற பாருங்க, அது செயற்கையான தன்னம்பிக்கை, தேவையில்லாத தன்னம்பிக்கை. இந்த உலகத்துக்கு வேணால் அது தேவையாக இருக்கலாம், இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு வேண்டுமானால் அது தேவையாக இருக்கலாம். ஆனால் இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இந்த இப்போ இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் அழிஞ்சிடும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாற்பதில் அழிய தொடங்கிவிடும். அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனித வாழ்க்கையில் வந்து பிறரை வேலை வாங்குகிற அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு தேவையில்லை. அவரவர் அவரவர் உணவை அவங்கவுங்களே தனித்தனியாக வேலை வாங்குறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். நீ என்ன என்ன வேலை வாங்குறது அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்ன வேலை வாங்குறது அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பி அது ஒரு அது ஒரு அவமானமாக நினைப்பாங்க. நீ அதை செய், இதை செய். இப்போ இப்போ வந்து நமக்கு அதை செய் இதை செய்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ச அதுக்கு ஈடாக பணம் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அப்புறம் பணம் என்கிற நடைமுறையே இருக்காது. அப்புறம் எல்லாருமே இந்த தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே செயலிழந்து போய்விடும். மின்சாரம் கிடைக்காது, எல்லா உற்பத்தியும் செயலிழந்து. அப்புறம் எல்லாருமே விவசாயத்தை தான் செய்வாங்க, எல்லாருமே தனித்தனியாக வேலை செய்வாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து நீ அந்த அந்த நிலத்துல போய் அதுக்கு போய் மாமரத்துக்கு தண்ணி ஊற்று, நீ இதுக்கு உரம் போடு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, நீ என்ன என்ன வேலை வாங்குறது, இந்த வேலையை நீ சொல்லி தான் செய்யணுங்கிற அவசியமே இல்லை, நானே செஞ்சுப்பேன், என்ன அந்த மாதிரி வேலை வாங்குறத வச்சுக்காத, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தனித்தனியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க தொழிலில். அப்போ தான் வந்து அந்த மனித வாழ்க்கை அமைதி அடையும். நீங்கள் ம நீங்கள் மற்றவங்கள வேலை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்காது. இந்த இந்த இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் இந்த மனித வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணமே, வன்முறைகள் நிரம்பி போனதுக்கு காரணமே தொழில் நடைமுறை தான் காரணம். பிறரை வேலை வாங்குகிற அந்த அந்த தொழில் நடைமுறை, அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை. அது என்னால் பத்து பேரை வேலை வாங்க முடியும், என்னால் நூறு பேரை வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை, தேவையில்லாத தன்னம்பிக்கை தான் தேவையில்லாத பிரச்சனைகளை அது மனித வாழ்வில் ஏற்படுத்தி விட்டது. மனித வாழ்க்கையை வன்முறையாக மாற்றிவிட்டது, வன்முறை நிரம்பியதாக மாற்றிவிட்டது. இன்றைக்கி போர்கள் அடிச்சுக்கிட்டு ஆரம்பத்தில் எப்படி வேலை வாங்கினாங்க, கொத்தடிமை போல் ஒருத்தர் மற்றவங்கள வேலை வாங்கும்போது அடித்து சித்திரவதை பண்ணி ஆரம்பத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த இயந்திர அறிவு தானியங்கி இயந்திர கால இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு நூறு வருஷத்துக்கு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இயந்திர அறிவியல் உலகம் உலகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த இந்த ஒரு புயற்சி ஒரு புற ஒரு புரட்சி இப்படி ஒரு இப்படி ஒரு மாற்றம் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த ரயில்வே தண்டவாளங்கள்லாம் போடும்போது பிறரை வேலை வாங்கும்போது ஒரு கொத்தடிமையாக வேலை வாங்கினாங்க, அடித்து சித்திரவதை பண்ணிலாம் வேலை வாங்கினாங்க. கொத்தடிமைத்தனம் என்பது பிறரை வேலை வாங்குகிற அந்த கொத்தடிமைத்தனம், அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை, அதாவது தேவையில்லாத தன்னம் தன்னம்பிக்கை. அது வந்து கடந்த காலங்களில் எப்படி பின்பற்றப்பட்டதுன்னா, கஷ்டமான வேலை செய்கிறதுக்காக மக்களை அடித்தாங்க, சித்திரவதை பண்ணாங்க.
இப்போ வந்து எகிப்து பிரமிடை கட்டுற கட்டுறதுக்காக என்ன பண்ணாங்கனாக்கா, அடித்து சித்திரவதை பண்ணி அந்த கல்லெல்லாம் இழுத்து அந்த உயரமான இடத்துக்கு கொண்டு போனாங்க. அப்படி சித்திரவதை பண்ணி தான் ஒரு ஒரு வேலையை செஞ்சாங்க. அந்த அமெரிக்கா அமெரிக்காவை வந்து வெளிநாட்டுக்கார கைப்பற்றி அப்புறம் ரயில்வே தண்டவாளம்லாம் போட்டப்போ ஆப்பிரிக்காவில் வந்து கருப்பு நிறத்தை நிற மனுஷங்களை இழுத்துட்டு வந்து கயிறு கட்டி இழுத்துட்டு வந்து அடித்து சித்திரவதை பண்ணி தான் அவங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சுருக்காங்க ஆரம்பத்தில். அந்த மாதிரி கருப்பு நிற ம மனுஷங்களை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்தில் ஒரு கொத்தடிமையாக தான் பயன்படுத்தியிருக்காங்க வே தங்களுடைய வேலைகளை. அதாவது அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை, அதாவது தேவையில்லாத தன்னம்பிக்கை, செயற்கையான தன்னம்பிக்கை, இது அழிவை ஏற்படுத்துகிற ஒரு செயற்கையான தன்னம்பிக்கை. அப்போ இந்த தன்னம்பிக்கையெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு தான். இப்போ தான் கொஞ்சம் டீசெண்டாக வேலை வாங்குறாங்க. அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணி நேரம் வேலை வாங்குறது, பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குறது ஒரு நாளைக்கு, இப்படி வந்து ஒரு ஒரு கொத்தடிமை தான். அதனால் பிறரை வேலை வாங்கும்போது பிறரை வேலை வாங்கும்போது ஏற்படுகிற பிரச்சனைகள் இது. இப்போ ஏதோ ஒரு நாகரிகமாக ஏதோ அமைதியாக வேலை வாங்கிட்டு இருக்காங்க, இது கூட பிடிக்கல. மற்றவங்களுக்காக பயந்துக்கிட்டு எதுக்கு வேலை வாங்கணும், நாம் அப்போ தனித்து வேலை செய்வது தான் தீர்வு. யாரும் நம்மளை வேலை வாங்கக்கூடாது, நாமளும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது. அப்போ ஒரு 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 மனுஷங்க வந்து ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது. நீங்கள் மட்டுமே நீங்கள் செய்கிற தொழிலை நீங்கள் மட்டுமே செய்கிறீங்க, யாரையும் வேலை வாங்கலை அப்படின்னா உங்களால் கடினமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. எதுக்காக மற்றவங்கள வேலை வாங்கினாங்கன்னா, எதுக்காக மற்றவங்கள வேலை வாங்குகிற நடைமுறை தொழிலில் ஏற்பட்டது, பிறரை வேலை வாங்குகிற நடைமுறை தொழிலில் ஏன் ஏற்பட்டதுன்னா, மனுஷங்க கஷ்டமான வேலைகளை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ தான் தனித்து ஒரு தொழிலை செய்ய முடியல. தனித்து மட்டுமே ஒரு தொழிலை ஏன் செய்ய முடியவில்லை? கஷ்டமான வேலைகளை, பெ பெரிய ஆசைகளை வந்து அவங்க வந்து கனவுகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா பல பேரை வேலை வாங்கினா தான் முடியும். பலரோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் இப்போ ரயில்வே தண்டவாளம் போடணும், பெரிய கட்டடங்களை கட்டணும். அப்போ அதெல்லாம் தனித்து ஒருவரால் பண்ண முடியாது. பலரோட உதவி, ஒரு கூட்டான உழைப்பு, எல்லாம் ஒத்துழைப்பு இருந்தால் தான் மிகப்பெரிய செயல்களை செய்ய முடியும். அப்போது நீங்கள் தனித்து மிக மிகப்பெரிய செயல்கள் செய்வதற்கு பல பேரோட ஒத்துழைப்பு, கூட்டு உழைப்பு தான் காரணம். அதுக்காக மனுஷங்க இன்னொருத்தரை வேலை வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போது நீங்கள் இனிமேல் வர காலத்தில் யாரும் இன்னொருத்தர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க தொழிலில். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன செய்கிறது, நீ என்ன வேலை வாங்காத, நீ என்ன என்னை விட பெரிய ஆளா, நீ என்னெல்லாம் என்னால் வேலை, உனக்கு கீழெல்லாம் நான் இருக்க முடியாது, எனக்கு கீழே நான் யாரையும் வச்சுக்க மாட்டேன், எனக்கு அது தேவையில்லை, ஏன் என்னுடைய நிலத்தில் நானே உழைச்சிக்கிப்பேன், எனக்கு தேவையான, எனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது, அதுக்குள்ளே உனக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது, உனக்கு தேவையான உணவை நீயே உற்பத்தி பண்ணிக்கோ, அதுக்குள்ளே ரெண்டு மாட்டை வளர்த்துக்கோ, ஒரு ஆடு ஒரு மாடு இப்படி வளர்த்துக்கோ, அது மாதிரி நானும் எனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம், அதில் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவு தேவைகளை அனைத்தையும் உற்பத்தி செய்து பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். மற்றவங்களை வேலை வேண்டிய வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒன்றும் உனக்கு அடிமை கிடையாது. ஆடு மாடெல்லாம் தனித்தனியாக தான் வேலை பார்க்குது. அது என்ன, நீ அங்கே போய் புல் எடுத்துகிட்டு வா இங்கே அப்படின்னா வேலை வாங்கிட்டு இருக்கு. எந்த வேறு எந்த உயிரினமாவது பிற உயிர்களை வேலை வாங்குகிறதா கிடையாது. அப்படின்னா மனுஷங்க தொழிலில் வந்து நீங்கள் பிறரை வேலை வாங்கக்கூடாது. எங்கே வேலை வாங்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பம்னு போயிட்டீங்கன்னா, வேலை முடிந்து நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு குடும்பத்துக்கு போகிறீங்க, அப்போ வந்து அப்பா பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வேலை வாங்குவாங்க, பெரியவங்க வந்து சின்னவங்களை வேலை வாங்குவாங்க. அது உதவி.
அந்த வேலையை செய்வது ரொம்ப எளிது. இப்போ பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட கேட்குற உதவி இருக்குல்ல, ஒரு வீட்டில் அன்போடு பிறரிடம் கேட்குற உதவி இருக்கு பாருங்கள். அன்போடு ஒரு வேலையை ஒருத்தர் சொல்கிறாரு, உரிமையுடையவர்கள், ஒரு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகிட்ட ஒரு வேலை சொல்கிறாங்கன்னா அந்த வேலை செய்கிறது ரொம்ப ஈஸி, அது கஷ்டம் கிடையாது. ஆனால் தொழில் என்பது ரொம்ப கஷ்டம். அதனால தான் அப்போது வந்து தொழில் தொழில் என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அங்கே வந்து ஒருத்தர் சொல்கிற வேலையை இன்னொருத்தர் செய்யணும் அப்படின்னா அது கடினமான வேலையாக அது இருக்கிறது. அதனால் ஒரு அச்சுறுத்தல் தேவைப்படுகிறது. அச்சுறுத்தி தான் அந்த கடினமான வேலையை அதை செய்து முடிப்பாங்க. அதனால் இது வந்து அளவுக்கு அதிகம் பிறரை வேலை வாங்குவது வந்து நீங்கள் உயர்ந்துட்டீங்க, நமக்கு அளவுக்கு நமக்கு தன்னம்பிக்கை பயங்கரமாக இருக்குது, நம்மளால் நூறு பேர்த்த வேலை செய்ய முடியும், வேலை வாங்க முடியுது, நூறு பேர்த்தை வேலை வாங்கி ஒரு பெரிய வேலையை செய்து முடிக்க முடிகிறது அப்படின்னா ஒரு அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை. அது செயற்கையான தன்னம்பிக்கை, தற்காலிகமான தன்னம்பிக்கை. அது அது வந்து ஒரு நிரந்தரமான தன்னம்பிக்கை கிடையாது. மனுஷங்களுக்கு அப்படி ஒரு தன்னம்பிக்கை தேவையில்லை. அப்படி ஒரு தன்னம்பிக்கை தான் அளவுக்கு அதிகமான அத்தகைய தன்னம்பிக்கை தான், அத்தகைய செயற்கையான தன்னம்பிக்கை தான் இந்த மனுஷங்க அழிவை நோக்கி போகிறதுக்கு காரணம். அதனால் தன்னம்பிக்கையே அழிவு அளவோடு தான் இருக்கணும். அதனால் தொழிலில் தன்னம்பிக்கைன்னா என்ன? தொழிலில் வந்து ஒன்று, நீ சொல்கிறத உன் உடம்பு உன் உடம்பு மட்டும் கேட்டால் போதும். நீ சொல்கிறத உன் உடம்பு மட்டும் கேட்டால் போதும். மற்றவங்களாம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. மற்றவங்களெல்லாம் நீ வேலை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் தொழில் தன்னம்பிக்கை என்ன என்னவென்றால் தனித்து வேலை செய்ய வேண்டும். நீ சொல்கிறத உன் உடம்பு கேட்டால் போதும். மற்றவங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா தொழிலில் அதுதான் அடிமைத்தனம். அத்தகைய அடிமைத்தனம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு காரணம். இந்த பிரம்மாண்டமான இயந்திர அறிவியல் உலகம் தொழில் தன்னம்பிக்கையால், அடிமைத்தனம் நிரம்பிய தன்னம்பிக்கையால், அளவுக்கு அதிகமான செயற்கையான அந்த தன்னம்பிக்கையால் உருவானது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அதனால தான் நம்ம இன்றைக்கி அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி அழிவை நோக்கி போகிறதுக்கு காரணம் அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை. தொழிலில் உள்ள அந்த செயற்கையான தன்னம்பிக்கை நடைமுறையால் தான் நாம் இன்று இன்று நாம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால் இதில் நம்ம வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நம்ம இந்த தொழிலில் ஒரு தன்னம்பிக்கை இருக்குல்ல, இது வந்து ஒரு அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை, இது வந்து அழிவை நோக்கி தான் போகுது அப்படிங்கும்போது உன்னுடைய அளவுக்கு அதிகமான அந்த தன்னம்பிக்கை இருக்குது பாருங்கள், அது அழிவை நோக்கி தான் போகும்போது அதில் என்ன பெருமைப்பட வேண்டியிருக்கு? அது ஒரு வக்கர உணவு, வக்கர உணர்வு, அது வக்கரமான தன்னம்பிக்கை, வக்கரம் நிறைந்த தன்னம்பிக்கையாக அது இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.